எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் கொடுத்து வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் Tractor டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ Tractor டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் நம்ம எஸ்பி டிராக்டர் ஒரு புதிய ஷோரூம் ஒன்று திறக்கிறாங்க. நாளைக்குங்க. டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதிய ஷோரூமு ஓப்பன் பண்ணுறாங்க. இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் பௌத்திர மாணிக்கங்க. உங்களோட புதிய டிராக்டர்கள் மற்றும் பதிய பழைய டிராக்டரை பழுது பார்க்கணும், சர்வீஸு மற்றும் உங்களுக்கு ஸ்பேர் அவைலபிலிட்டி எல்லாமே நீங்கள் வாங்கணும்னா உங்களுக்கு திருவாரூரில் பௌத்திர மாணிக்கம் போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். மேலும் இது மூலிமா உங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு அழைப்புதல் கொடுக்குறாங்க. லோக்கலில் உள்ளவங்க போயிட்டு நேராக ஷோரூமை விசிட் பண்ணி உங்களோட சசக்ஷன் மற்றும் எல்லாமே நீங்கள் தெரியப்படுத்தலாம். வாங்க நம்ம இந்த Tractor டீல்ஸை பற்றி பார்ப்போம். இந்த ஐம்பது நாற்பத்தஞ்சு ஃபோர் வீல் டிரைவ் இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி ஐந்து ஹெச்பி கேட்டகரிங்க. உங்களுக்கு ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச் இருக்குங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட மூவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஃபுல் ரீடயர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரீடயருங்க. ஃபுல் பட்டனும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பைசா இருக்குங்க. ஒரிஜினல் டயரு. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டி உங்களுக்கு எல்லா யூசேஜுக்கும் யூஸ் பண்ணலாங்க. அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை, நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு மற்றும் உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங் இருக்கிறதுனால உங்களுக்கு மினி ஹார்வெஸ்டரு, உங்களுக்கு ட்ரில்லிங் மிஷினு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வரப்பு போடுற மிஷினு, லேசர் லெவலர் உங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பர் எல்லாமே இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.